ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, நல்ல செய்தி. ஆம் செல்லமே, இந்த முருகப்பெருமான் சொல்லும் நல்ல செய்தியை நீ கேட்டே தான் ஆக வேண்டும். ஆம், இது முருகப்பெருமானின் உத்தரவு. முக்கியமான செய்தியும் கூட என் செல்லமே. நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆதரவு மற்றும் உதவி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. உன் வாழ்க்கை தேவைக்கேற்ப உனக்கு தேவையானவைகள் சரியான நேரத்தில் உன்னை வந்தடையும். அந்த சமயத்தில் உன் மனம் நிறைவடையும். நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். அந்த தருணத்தில் ஓம் முருகா, ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம் என்று பதிவிடு என் செல்லமே. நீ பதிவிடும் சமயத்தில் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய் என் செல்லமே. உனக்கு நல்லதொரு செய்திகள் உன் செவியில் வந்து சேர்ப்பேன். சிலருக்கு பிள்ளைகள் எதிர்காலம் பற்றி கவலைகள் தோன்றுகின்றன. என்னை பிரார்த்திப்பவர்களை பிள்ளைகள், என் செல்ல பிள்ளைகள், என் குழந்தைகள், அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். ஆனால் அவர்களும் சினை சில வினை தீர்க்க வேண்டி உள்ளது. அதற்கு நான் வழிகாட்டுகிறேன். அவர்களுக்கு வேலை மாற்றம் பற்றி தீவிர யோசனையில் உள்ளவர்களுக்கு நிச்சயமாக வேலை மாற்றம் கிடைக்கும். இந்த முருகப்பெருமான் அருளால் உன் வேலைகள் பூர்த்தியாகின்றன. கவலைப்படாதே. நிச்சயமாக என்னுடைய வேலைகளை எல்லாம் சரி செய்து விடுங்கள் முருகா என்று பதிவிடு. நிச்சயமாக உனக்கு இந்த முருகப்பெருமான் நல்லதொரு அருள்பாலிப்பேன். உனக்கு எது முதலில் கிடைக்கின்றதோ அதில் திருப்தி அடை. அதில் திருப்தி அடை. திருப்தியாக உணர்வது மேலும் உன் தேவைகளை தானாக நிறைவேற்ற உதவும் சக்தி தான் அது. முருகா, எனக்கு நீ கொடுத்ததெல்லாம் போதும், இதுவே எனக்கு மனதில் திருப்தி அடிக்க திருப்தியாக இருக்கிறது என்று <clears throat> சந்தோஷப்படு. கிடைக்காத ஒன்றுக்காக திருப்தியற்ற இருப்பது அந்த நிலை மேலும் எதிர் விளைவுகளை ஏற்படுத்தும் உனக்கு. புரிகிறதா? அது நான் தருவதையும் உன்னை பாதுகாப்பதையும் உன்னால் முடிகிறது அல்லவா? பிறகு ஏன் வருந்துகிறாய்? உனக்கு எது என்று எழுதப்பட்டதோ, எது என்று விதிக்கப்பட்டதோ அது நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். கவலைப்படாதே. உன் வினைகளை சரி செய்ய நானே வழிகாட்டுகிறேன். நீ தீர்க்கும் வினை அளவிற்கு உனக்கு நன்மைகளையும் தருகிறேன். கவலைப்படாதே. நான் தருவதை புரிந்து கொண்டால் மேலும் வினை தீர்த்து இன்னும் பல நண்பர்களை கூடுதலாக பெறுவாய்.
இருக்கும் பொழுது உன் முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கின்ற காலம்தான் இது. எனவே முயற்சியை விடாமல் தொடர்ந்து செய்து கொண்டே வா. தூரத்திலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் உன்னை வந்து சேரும். இதோ உன் வீட்டில் உள்ளவர்கள் ஆரோக்கிய பிரச்சனை குறித்து என்னிடம் வேண்டினாய் அல்லவா? அவர்கள் ஆரோக்கிய முன்னேற்றம் பெறும் நேரம் வந்துவிட்டது. வேலை பெறுவதற்கு தொடர்ந்து முயற்சி செய். நல்ல மனிதர்களின் சந்திப்பின் மூலம் எதிர்பாராத வேலை நிச்சயமாக கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இரவில் அதிக நேரம் கண் விழித்து இருந்துவிட்டு பகலில் நீண்ட நேரம் உறங்கும் பழக்கம் உள்ளவர்கள் அதை மாற்றிக்கொள். வெற்றி வேண்டுமானால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரு. உனக்கான மாற்றம் நிச்சயமாக நடைபெறும். வாழ்க்கையே மாறும். அந்த தருணத்தில் நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீ எதையெல்லாம் என்னிடத்தில் கேட்டுக்கொள்கிறாயோ அதையெல்லாம் நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் அருள் பாலிப்பேன். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. உன் வாழ்வில் எப்போதோ நான் வந்து விட்டேன், கவலைப்படாதே. உனது கர்ம வினையால் உன் மனம் இன்னும் அந்த கவலைகளையே பின்னி சுற்றி கொண்டிருக்கிறாய். எவ்வளவு துன்பம் தந்தாலும் உன் மனம் அந்த மாயையை ரசித்து கொண்டிருக்கிறது. கவலை வேண்டாம், உனக்காக நான் காத்திருப்பேன். நீ என்னிடம் எப்போதும் திரும்பி ஞானத்திற்காக பிரார்த்தித்தாலும் அப்போது உனக்கு நான் ஞானம் கொடுப்பேன். இந்த வாழ்க்கையில் கிடைக்கும் அனுபவத்தை எல்லாம் பெற்று நீ மீண்டும் என்னிடம் வருவாய் என் செல்லமே. முருகா முருகா என்று மன உறுதியோடு போராடினால் ஆட்டத்தின் கடைசி நிமிடத்தில் கூட வெற்றி வசமாகும் என்பதை நீ பல தருணத்தில் உணர்ந்திருப்பாய்தானே. வாழ்வில் கடைசி வரை மன உறுதியை விடாமல் வாழ முயற்சி செய். ஒவ்வொரு நாளும் எதிர்மறை எண்ணங்கள் அலைபோல் வந்து மோதினாலும் கரையில் அதை எதிர்க்க உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் முதலில் மனதில் நினைவில் நினைத்துக்கொள். உயர்ந்த இடத்தில் என்னை வழிபட நீ வரும்போதெல்லாம் உன் எண்ணமும் குறிக்கோளும் உயர்வாக இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள். புதிய கிரகமாற்றம் நிகழ்ந்தாலும் உன் மனம் மாறாமல் உறுதியாக இருக்கும் வரை உன் வெற்றி உன்னுடையதாகத்தான் இருக்கும். நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நல்லதையே நினை, உனக்கானது நல்லதே நடக்கும். நல்லதே செய், உனக்கானது நிச்சயமாக இரட்டிப்பாக நல்லதொரு பலன்களை நீ பெறுவாய் என் செல்லமே. வயிறு பசியாற்ற நாலு பேருக்கு அன்னமா அன்னதானம் கொடு. நிச்சயமாக உனக்கு நான் இந்த சா இந்த முருகப்பெருமான் இரண்டு மடங்காக உனக்கு நான் பெருக்கித் தருவேன். அன்னம் வேண்டி யார் உன்னிடத்தில் வருகிறார்களோ வேண்டிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு பசியார உணவிடு. அவர்களை காக்க வைக்காதே. உன்னால் இயன்ற உதவி செய் அவர்களுக்கு. அதுதான் உனக்கு புண்ணியம் என் செல்லமே. நான் சொல்வதை மனதில் ஏற்றுக்கொள். நீ எதை செய்தாலும் குறுகிய கால ஆதாயத்திற்காக செய்யாமல் நீண்ட கால சிந்தனையின் அடிப்படையில் செய்துவிடு. அப்போதுதான் நன்மைகளை மிக பெரிதாக உன்னால் பெற முடியும். அவசரப்பட்டு பெறும் எதுவும் நிலைப்பதில்லை. இதை நான் உனக்கு முன்பே பலமுறை கூறியிருக்கிறேன், உணர்த்தி இருக்கிறேன். அதே போல பேராசை வேண்டாம் என் செல்லமே. பேராசை வேண்டவே வேண்டாம். உனக்கான பெரிய லட்சியங்களை பற்றி கனவு காணாமல் நேர்மறையாக சிந்திக்க மட்டும் கற்றுக்கொள். பெரிய லட்சியங்களை பற்றி கனவு காணலாம், நேர்மறையாக சிந்திக்கலாம். ஆனால் எதையும் விரைவாக பெறுவதற்கு உரிய குறுக்கு வழிகளை சிந்திக்கக்கூடாது. அதுதான் முக்கியம். உன் கனவு நினைவாவதற்கு தேவையான காலத்தை நீ கொடுத்தாக வேண்டும். புரிகிறதா என் செல்லமே? உனக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை இன்னும் சில நாட்களில் குறைக்க என்னால் நிச்சயமாக முடியும் என்பதை உணர்ந்திருப்பாய். அது சாத்தியமானது எப்படி என்றால், உன் கர்ம வினையை புரிந்து ஏற்றுக்கொண்டு முருகா முருகா என்று என்னை சரணடைந்து என் விருப்பத்திற்கு நீ விட்டு விட்டதால் அது குறைய ஆரம்பித்திருக்கிறது. புரிகிறதா? இனி வரும் காலங்களில் மேலும் படிப்படியாக நிச்சயமாக குறையும். கவலைப்படாதே. உன் மனக்கவலையை அகற்றுவதுதானே இந்த முருகப்பெருமானின் வேலை. என்னையும் என் வேலையும் நம்பிக்கையோடு வணங்கும் உன்னையும் உன் குடும்பத்தையும் நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் பாதுகாப்பேன் என் செல்லமே. தைரியமாக நீ செய்ய வேண்டியதை செய். எல்லாம் நன்மையில் தான் முடியும் என் செல்லமே. கவலைப்படாதே. நீ இதை என்னிடம் கேட்டுதா எதை என்னிடம் கேட்டாயோ அது உன்னிடம் கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையில் எப்போதும் நல்லது நடக்கும் என்றுதான் ஆசைப்படுவேன். கர்ம வினைகள்தான் இதை கிடைக்க சற்று தாமதப்படுத்துகிறது. இதையெல்லாம் முடிந்து உனக்கு நல்ல காலம் நேரம் தொடங்கியாச்சு என் செல்லமே. கவலைப்படாதே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.